நான் சற்று ராஜன் வந்தேன். நல்ல சபதிய வல்லங்கரி வல்லதீர அவதிய வல்லங்கரி வல்லதீர சத்திய ராஜன் வந்தேன். அங்கு பங்கைய கண்ணனு வந்த வருகண்டு, பங்கைய கண்ணனு இந்த வருகண்டு, பங்கைய கண்ணனு வருகிற கண்டு நின்றவர் ஓதி.
வாங்கய்யா வாங்கய்யா வணக்கம்.
மங்களம் உண்டாகட்டும்.
ஆ
சிரஞ்சீவியாக வந்திருப்பாள்.
சார்தா
இந்த ஒளிபெருக்கி அறிவினால உற்றி கவனிக்கின்ற போது நான் ஆள் யார் என்று விளக்கம்.
ஆ போது ஆ கோட்டையாமலத்தை சேர்ந்த விஸ்வநாத கோனாருக்கும் பஞ்சமாலன்னு சொல்லக்கூடிய அம்மையாருக்கும் குமாருக்கு தம்பி வரதராஜ கோனார். ஆ ஆ ஆ ஆ அறிவாளன் ஆ சொன்னாதாங்க தெரியும்.
அது கிடையாது. தற்சமயம் ஒன்றும் தெரியாத அற்ப அறிவாளன் நான் தரித்து கொண்டிருக்க முடியாத இந்த நாடகங்கள் என்ன சொன்னால் தெரியும்.
ஆமா, ஆ
இந்த சபை இருக்கின்றது சபை, இது யாருக்கு ஒப்பாகிய சபை?
லட்சுமி நாட்டம் பொருந்தி சபை.
எண்ணி எண்ணி காவியத்தை எடுத்து வாராய்.
ஆ
என்ன காம சிந்துங்க அதுவே நோக்கம்.
அதுவே நோக்கம்.
பன்றிகளும் பலகூட்டி போட்டால் என்ன?
பந்திய மலகுட்டி போட்டால் என்ன
அங்கு பழுத்ததோர் அணை குட்டிக்கு ஈடாகுமோதான்.
ஈடாகுமா?
இதுக்கு என்ன விளக்கம்?
சொல்லுங்க.
அதாவது எண்ணி எண்ணி காவியத்தை எடுத்து வாராய் என்றால் பெற்ற பிள்ளை கையை விடுத்தாலும் கற்ற கல்வி என்பது கையை விடாது.
ஆ எடுத்து பாராய், ஆ கையை விடாது. ஆ ஆ
அதாவது ஒரு ஒரு மனிதனாக பிறந்தால் ஒரு நாளைக்கு நான்கு வரி ஆகிலும் இந்த செல்வம் என்று சொல்ல முடியாது.
ஆ ஆ
இந்த கல்வியை பயின்றெடுக்க வேண்டும்.
படிக்க வேண்டும்.
அப்படி அந்த கல்வியை படிக்கும் போது அந்த சிந்தனையாகப்பட்டது அந்த படிப்பு மேலதான் போகணும்.
ஆ ஆ சிந்தனை படிப்பு மேல இருக்கணும்.
ஆமா, அப்படி எழுதி நீ படித்துக் கொண்டிருக்கும் போது வீதி வழியாக அழகு வாய்ந்த ஒரு பெண்ணானது சென்றால் அப்போது படிப்பை விடுத்து அந்த பெண்ணை பார்த்தால் அந்த படி அந்த சிந்தனையானது அந்த பெண் மீது சென்று விடுமா.
ஆமா. ஆ ஆ சென்றால் ஆ ஆ ஆ சென்றுவிடும்.
அதுதான் எண்ணி எண்ணி காவியத்தை எடுத்து வாராய்.
எடுத்து பாராய், அதுவே நோக்கம்.
என்ன காம சிந்துங்க அதுவே நோக்கம். பன்றிகளும் பல குட்டி போட்டால் என்ன?
ஆ ஆ என்னாட்ட தெம்பு இல்லாத பண்ணி மூணு குட்டி போடும்.
ஒரு பன்னியாகப்பட்டது எத்தனை குட்டி போடும்?
கொஞ்சம் தெம்பு உள்ள பண்ணி பத்து குட்டி போடும். ஆ ஆ ஆமா ஆமா.
அப்படி பத்து குட்டி போடும், எட்டு குட்டி போடும், பதினாறு குட்டி போடும். அப்படி போட்டாலும் ஒரு யானையாகப்பட்டது எத்தனை வருடத்திற்கு ஒரு முறை குட்டி போடும்?
ஆ பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு குட்டி போடும்.
ஆமா.
ஆமா. ஆ
ஆனால் அந்த பனிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை ஒரு குட்டி போட்டாலும் இந்த பன்றியாகப்பட்டது அது எத்தனை பலவிதமான குட்டி போட்டாலும்,
ஆ ஆ ஆறு மாசத்துக்கு ஒரு குட்டி ஒரு தடவை போடும் இந்த பன்னி.
ஆமா, அப்படி போட்டாலும் இந்த ஒரு ஆனைக்குட்டிக்கு ஈடாக முடியாது.
ஆ முடியாதுங்க. ஆ ஆ ஆ யானை குட்டிக்கு சமம்.
அப்படி இருக்கும் போது இந்த சபையில் உள்ளவர் அனைவர்களும் ஒரு ஞானக்கு நிகரானவர்கள்.
ஆ
ஆமா, இந்த பதினாறு பேர் ஒரு பன்னிக்குட்டிக்கு சமம்.
ஆமா ஆமா.
அப்படி இருந்த போதிலும் இந்த ஞானக்கு நிகரான இந்த சபை முன்பாக நான் தோற்றமான போது என்னை உற்று நோக்கி பார்த்தா ஆள் யாருன்னு தெரியாது.
ஆ ஆ ஆ ஆ பார்த்தால் சொல்லுங்க.
இந்த பங்கைய கண்ணனும் வருகையை கண்டு, அந்த பங்கைய கண்ணனும் வருகையை கண்டு, பங்கைய கண்ணனும் வருகையை கண்டு
ஆ சொல்லுங்க.
விளக்கம் இருந்தாயா என்னுடைய விதுரன் விதுரன்
ஆ விதுர்ணன் விதுர்ணன் என்று உரைப்பார்கள்.
ஆமா.
ஆ ஆ எப்படிங்க?
அப்படி இருந்தாலும் நான் எப்படி பிறந்தேன், என் தாய் யாரு, எனக்கு தந்தை யாரு, என் மூதாதிகள் யார் என்று விளக்கம் அதுன்னு சொன்னால் தெரியும்.
ஆ ஆ சொன்னாதாங்க தெரியும். ஆ ஆ ஓ ஆ
அதாவது ஏய், ஏற்கிற காலத்தினிலே தேவ சபை என்பது ஒரு சபை கூடியது.
கூடியது.
அந்த சபைக்கு ஏராளமான தேவர்கள் ஓடி வந்தார்.
ஆ ஓடி வந்திருந்தார்.
அப்படி வந்து அமர்ந்திருந்த போது அந்த தினத்திலே வாழ்வு தேவன் என்று சொல்ல முடியாது
ஆ ஆ ஆ பேசாதீங்க ஐயா. ஆ
வாழ்வு தேவனாகப்பட்டவன் வருவதற்கு சற்று நேரமாகிவிட்டது.
ஆ ஆகிவிட்டது.
தேவசபை கூடிவிட்டது, நாமல் போக நேரமாகிவிட்டது.
ஆ ஆஹா ஆ வேகமாக ஓடி வரும் போது
அப்படி என்று வேகமாக ஓடி வந்த போது அந்த காற்றாகப்பட்டது வேகமாக வீசியது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி வீசிய போது அந்த காற்று அடித்த போது அங்கே அமர்ந்திருந்த கங்கா என்று சொல்லும்படியான அந்த பெண்ணுக்கு அந்த ஆடையாகப்பட்டது விலகியது.
ஓ, அடையாகப்பட்டது விலகிவிட்டது.
அப்படி விலகிய போது அனைத்து தேவர்களும் கண்ணை மூடிக்கொண்டிருந்தார்.
ஆ ஆ இருந்தால் ஆ ஆ ஆ ஆ
அந்த நேரத்திலே வருணன் என்று சொல்ல முடியாத அந்த வருணாகப்பட்டவன் அந்த காற்றடிக்கும் போது அந்த ஆடை
விலகிய போது கங்கா தேவியனுடைய
விலகும் போது ஓ அபிநயத்தை பார்த்து விட்டான். எல்லாம் கண்ணை மூடிட்டாங்க அப்படி கையால.
ஆமா
அந்த கை விரல் சந்தால பாக்குறான்.
ஆமா.
சரி, ஆ ஆ ஆ என்றால் ஆ ஆ ஆ பூலோகத்திலே சென்று சந்திரனாக பிறக்க வேண்டும்.
அப்படி பார்த்த போது இதை கண்டறிந்து அவர்களுக்கு சாபத்தை கொடுத்தார். எப்படி என்றால் இந்த பிறவி இந்த வருணன் என்ற பிறவியை கழித்து அடுத்த பிறவியாக நீ சந்தனன் என்று பிறக்க வேண்டும். அப்படி பிறந்து இந்த கங்கா தேவியை மணந்து படாத இம்சைகளை பற்றி எட்டு பிள்ளைகளை வேண்டி நீ படாத துன்பத்தை படக்கடவாட்டி சாபத்தை
ஆ ஆ பட்டு ஆ அப்படி என்று கங்கைக்கு சாபம் கொடுத்தான்.
வருணனுக்கு சாபத்தை கொடுத்தார்.
சரி,
அப்படி சாபத்தை கொடுத்த போது வருணன் என்ற பிறவியை அகற்றி அவனோ சந்தனாக பிறந்து அந்த கங்கா தேவியை மறுபடியும் மணந்து அப்போது ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு பிள்ளைகளை வென்றார்.
ஆ ஆ பிறந்து ஆ ஆ பயின்று ஆ ஆ ஆ ஆ ஆ ஒரு ஒரு புள்ளைய ஆத்துல மூர்த்தி மூர்த்தி போட்டாங்க.
அப்படி எட்டு பிள்ளைகளிலே ஏழு பிள்ளைகளையும் பிறக்க பிறக்க கங்கா தேவியானது அதை கேட்ட முறைத்து ஆற்றிலே. ஆமா.
ஆ ஆ ஆ ஆ
அப்போது எட்டாவது பிள்ளையாகப்பட்டது யாரு? அந்த பிள்ளைக்கு வேறு என்ன?
காங்கேயன்.
ஆமா.
ஆ முதல் பெயரோ காங்கேயன்.
அப்படி காங்கேயன் என்று இரண்டாவது பெயர்.
ஆ
அப்போது அவர் இரண்டாவது பெயர் பீஷ்மர் என்று எப்போது வந்தது என்று அதற்கு பிறகு நான் சொல்கிறேன்.
ஆ சரிங்க.
அப்படி பிறந்த போது அதற்கு பிறகு அதாவது
ஆ ஆ ஆ
ஆற்றினிலே ஒரு நாள் தினத்திலே
ஆ ஆ
பரிமளகாந்தி என்று சொல்ல முடியாது மச்சக்காந்தி ஒரு கடல்ல இந்த அந்த கரைக்கு அந்த கரைக்கும் படகு ஓட்டுவது வழக்கம்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
அப்படி ஓட்டி கொண்டிருக்கும் போது அந்த தருவாயிலே அங்கு யாரு வந்தது?
ஆ ஆ ஆ
அதாவது பராசர் முனிவர் ஓடி வந்தார்.
பராசர் ஓடி வந்து ஆ
அப்படி பராசராகப்பட்டவர் இந்த ஏழு நட்சத்திரம் ஒன்றாக சேர்கிறது.
இருபத்தி ஏழு நட்சத்திரமும் ஒன்றாக சேரும் போது
ஆமா, இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் ஒன்றாக சேரும் போது அப்போது ஒரு அவர் மனைவியை சேர்ந்தால் அந்த பெண்ணை சேர்ந்து அது சிற்ம வாக்கில ஈடுபட்டு அது கருவாகி உருவாகி அந்த பிள்ளை பிறந்தால் இந்த உலகத்தை ஆளும்.
ஆ ஒரு பெண்ணை சேர்ந்தால் ஆ ஆ ஆ ஆ ஓ, இந்த உலகத்துக்கே எடுத்துக்காட்டாங்க ஆளும் அப்படி என்று.
ஆமா. அப்படி என்று அவர் வீட்டிற்கு செல்வதற்கு அவர் மனைவியை சேர்வதற்கு செல்வதற்கு நேரமாகி கொண்டிருக்கிறது.
ஆ ஆ ஆ சரி,
நாம எப்போது இந்த கடலை தாண்டுவது அப்படி என்று எதிர்பார்த்திருந்தார்.
தாண்டி போவது ஆ
அப்போது மச்சக்காந்தி என்று சொல்ல முடியாத பெண்ணானவள் படகு ஓட்டி கொண்டு அந்த கடலிலே நின்றிருந்த போது அம்மா என்னை அந்த கரையிலே கொண்டு விடு அப்படி என்று பராசர் உரைத்தார்.
ஆ ஆ ஆ சேருமா ஆ உரைத்தார்.
அப்படி பராசர் உரைத்த போது அதாவது ஒரு படகிலே பத்து பேர் பதினைந்து பேர் அமர்ந்தால் அதாவது எனக்கு வசூலாகிவிடும், நீ ஒருவர் வந்து அமர்ந்தால் எனக்கு வசூலாகாது அப்படி என்று சொல்ல போது அம்மா இந்த படகிலே எத்தனை பேர் அமரலாம் அப்படி என்று பராசர் கேட்ட போது இதுல பத்து பதினைந்து பேர் அமருவார்கள் அப்படி என்று சொன்ன போது அந்த பதினைந்து பேருக்கு வராகத்தை நான் தருகிறேன் அப்படி என்று பராசர் உரைத்து அந்த படகிலே வந்து கொண்டிருக்கும் போது அந்த படகுல யார் யார் இருக்காங்க?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ அமருவார். ஆ தருகிறேன். ஆ ஆ ஆ யாரு?
மச்சகந்தி பராசர் இருவர் தான் இருக்கிறார்.
ரெண்டு பேர் தான் இருக்காங்க.
ஆமா.
ஆ ஆ
அப்படி இருவர் இருக்கும் போது நடு கடலிலே படகு வந்து கொண்டிருக்கிறது.
ஆ ஆ ஆ சேரப்போகிறது.
அந்த தருவாயிலே இருபத்தி ஏழு நட்சத்திரமும் ஒன்றாக சேர போகிறது. அப்போது பார்த்தார் பராசர், அட என்னடா இது, நம்ம மனைவியை சேர முடியாது போல் தெரிகிறது அப்படி என்று இருபத்தி ஏழு நட்சத்திரமும் ஒன்றாக சேர்ந்த போது அப்போது அந்த பெண்ணை கேட்கிறார்.
பராசர் ஆ தெரிகிறது. ஆ ஆ ஆ என்னன்னு?
ஆமா, என்னுடைய மனைவியை சேரலாம் என்று பார்த்தேன்.
ஆ ஆ முடியாது, சேர்ந்து போச்சு.
நான் சென்று என்னுடைய மனைவியை சேர முடியாது. இருபத்தி ஏழு நட்சத்திரமும் ஒன்றாக சேர்கிறது. ஆபத்துக்கு பாவம் என்பது கிடையாது.
ஆ
உன்னை நான் சேர போகிறேன் அப்படி என்று மச்சக்கந்தியிடம் உரைத்தார்.
அப்படி என்று உரைக்கிறார். சரி. ஆ ஆ ஆ ஆ
அப்படி உரைத்த போது மச்சகந்தியானது இந்த பட்டம் வரையிலே அதாவது ஆணும் பெண்ணை சேரப்படாத ஐயா.
அகல்யா வேலையா இருக்குது, இந்த நேரத்துல சேரக்கூடாது அப்படின்றது.
ஆமா ஆமா அப்படி என்று சொல்ல போது அப்போது அந்த பராசர் பார்த்து அவர் என்ன செய்தார்?
ஆ ஆ ஆ ஆ மூடு பனி, மூடு பனி பெஞ்சுன்னா அங்க நிக்கிறோம், அங்க தெரியாது, அங்க நிக்கிறோம் இங்க தெரியாது அப்படின்னு உருவாக்கினார்.
அவருடைய மாயிலே இந்த பணி ஐயப்பட்டதை மூடுபடியாக ஆக்கினார். ஆமா ஆமா அப்படி மூடுபடியை உண்டாக்கி அந்த பெண் மச்சக்கந்தி அவளோ செம்படவே அந்த மீன் பிடிக்க இடத்துல இருந்த போது அவள் மேலே அதாவது மீன் நாடையாகப்பட்டது அடித்தது.
ஆ ஆ ஆ ஆ மீன் கவிச்சு அடிக்குது.
ஆமா
அப்புறம் சாப்பிட மாட்டோம்னா அப்புறம் அது மேல மீன் கவிச்சு தான் அடிக்கும்.
ஆமா அப்படி மீன் கவிச்சு அடிக்கிறது.
ஆ
இந்த பெண்ணை எப்படி நாமல் முகம் கூர்ந்து நாமல் சேருவது அப்படி என்று அவருடைய மாகியாலே பரிமளத்தை வாரி வீசினார்.
சேருவது. ஆ ஆ ஆ ஓ, பரிமளத்தை வாசி வாரி வீசினார்.
அப்படி பரிமளத்தை வாரி வீசிய போது ஃபர்ஸ்ட் அந்த பெண்ணுக்கு வெடர் மச்சக்காந்தி.
ஆ பச்சை கந்தி.
இவர் பரிமளத்தை வீசிய போது அந்த பெண்ணுக்கு வெடரோ பரிமளகாந்தி.
ஆ ஆ ஆ பரிமள கந்தின்னு பேரு. சரிதான்.
அப்படி பரிமளகாந்தியை சேர்ந்து அந்த தருவாயிலே பரிமளகாந்திக்கும் பராசருக்கும் இருந்தவர் யார் என்று கேட்டால் குரு அவளி வரும்படியான வேதவியாசர்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வேதவியாசர் பிறந்தார். சரிதான். ஆ
யார் முந்தி முதலாக பிறந்தது என்றால் வேதவியாசர்.
பராசர், ரெண்டாவது வேதவியாசர்.
பராசருக்கும் பராசருக்கும் மச்ச காந்திக்கும் பிறந்தவர் வேதவியாசர்.
பரிமள காந்திக்கு பிறந்தவர் பராசர்.
வேதவியாசர்.
ஆ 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 மூன்று பெண் பிள்ளைகள் பிறந்திருந்தார்.
அப்படி இருக்கும் தருவாயில ஒரு நாள் தினத்திலே அதாவது நிருபம் ஓடி வந்தது. எங்கிருந்து ஓடி வந்தது என்றால் காசி மாபுரி. காசி மாபுரி பட்டணத்தில் காசி மன்னனுக்கும் மாணிக்க வல்லிக்கும் ஒன்றல்ல இரண்டல்ல மூன்று பெண் பிறந்தார். அப்படி மூன்று பெண்ணுக்கும் வித்தாசவர் ஏற்படுத்த வருகிறார்.
ஆ ஆ
அவனே ஐம்பத்தாறு தசத்திரசங்கள் வர வேண்டும்.
ஆ ஆ
அவர் அந்த மூணு பெண்ணில அந்த முதல் பெண்ணாகப்பட்டவள் யாருக்கு மாலை இடுறாங்களோ அவங்க தான் அந்த மூணு பேர்த்தையும் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படி என்று அவர்கள் விதித்திருந்தார்.
மூணு பேரும் கட்டிக்கணும். ஆ சரி.
அப்படி இருக்கும்போது அந்த இடத்திற்கு எல்லோரும் சென்றார்களாம்.
ஆ ஆ சரிதான்.
அப்படி சென்ற போது அங்கே
ஆ ஆ
விசித்திர வீரியன் சித்திர வீரியன் அவர் யாருக்கு பிறந்தார்?
ஆ ஆ ஆ பிறந்தவர்.
அவர் சந்திரனுக்கும் அதாவது கங்காதேவிக்கும் பிறந்தார்.
ஆ ஆ
அப்படி பிறந்து அவர்கள் இருவரும் அங்கே சென்றிருந்த போது அப்போது அந்த மாலை அகப்பட்டது.
ஆ ஆ
யார் அளமான பேர்கள் கைத்த நீட்டி பார்த்தார், யாருக்கும் போட கிடையாது.
ஆ ஆ
அப்போது பீஷ்மருக்கு ஓடி வந்த போது பீஷ்மர் அகப்பட்டவர் அவர் கரத்தினால் எடுத்து விசித்திர வீரியனுக்கு இணைத்தார்.
ஆ ஆ ஆ இந்த மாலையாப்பட்டது விசித்திர வீரியன் கழுத்திலே வந்து விட்டது.
ஆமா, அப்படி விழுந்த போது அந்த மூணு பெண்களையும் ரதத்திலே ஏற்றி பீஷ்மர விசித்திர வீரனை ஏற்றி கொண்டு அவர் நாட்டிற்கு செல்ல அந்த தருவாயிலே அம்பாள் அம்பிகை அம்பாலிகை அப்படி மூன்று பெண்களை ஏற்றி போகும்போது அம்பாள் அந்த மூன்று பெண்களுக்கும் தாய் மாமனாக விளங்கி வரும்படியான சால்வபுரி வட்டணத்தை ஆண்டு வரும்படியான சால்வ மகாராஜன் பார்த்து, அடிய பெண்ணே, உங்களை இதுவரைக்கும் நல்ல முறையோடு வளர்த்தேனே, இன்றைக்கு நீங்கள் யாரை மாலை இட்டு செல்கிறார் தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ செல்ல. ஆ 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 செல்கிறாயே.
அவன் செம்படவ ஜாதியாச்சு, அவனை திருமணம் செய்து கொண்டு நீங்கள் கஷ்டப்பட போகிறாயா அப்படி என்று உரைத்த போது அப்போது அந்த மூன்று பெண்களிலே மூத்த பெண்ணாக விளங்கி வரும்படியான அம்பாலிகை கீழே குதித்தார்.
ஆ போகிறாயே. ஆ ஆ ஆ ஆ ஐயா கீழே இறக்கி விடுங்கள். ஆ ஆ
அம்பாள் கீழே குதித்து மறுபடி சென்று சாலுவன் இடத்திலே என்னை ஏற்றுக் கொள்ளுங்கள் மாமா, நான் செய்தது தவறு மாமா அப்படி என்று உரைத்த போது எச்சுப்பட்ட சாதத்தை எடுத்து நான் உண்ண முடியாது அப்படி என்று கரார் நியமித்தார்.
ஆ மாமா ஆ சரி, உண்ண முடியாது. ஆ ஆ ஆ அப்படி என்றாங்க.
அதற்கு பிறகு ஓடி வந்தார். பீஷ்மர் இடத்திலே என்னையும் திருமணம் செய்து கொள்ளுங்கள் அப்படி என்று சொன்ன போது இனிமேல் உன்னை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படி என்று அம்பாலிகைக்கும் அம்பிகைக்கும் திருமணத்தை முடித்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரிதான்.
அப்படி திருமணத்தை முடித்த போது அப்போது அம்பாலிகாப்பட்டவர்கள் அதாவது இந்த பெண்ணை திருமணம் செய்து ஒரு ஒரு மாதத்திற்குள்ள இவள் தாலி அறக்க கிடவது அவர் சாபத்தை கொடுத்த போது சித்திர வீரியன் ஏற்கனவே செத்து விட்டார்.
ஆ ஆ ஆ ஆ அப்படின்னு சாபம் கொடுத்தது. ஆ ஆஹா ஆ அவரு இறந்து விட்டார்.
அதற்கு பிறகு விசித்திர வீரியனும் ஆண்டார். அப்படி இருந்த போது அரியா பெண்கள் ஆச்சு அப்படி என்று இதை யாரை கொண்டு வந்து விடுவது அப்படி என்று பராசரைக்கும் பரிமலகாந்திக்கும் இருந்தாரே யாதவ வியாசரை கொண்டு வந்து முந்தி முதலாகிய அம்பாலைக்கு அம்பிகையை விட்டார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அம்பிகை கிட்ட விட்டாங்க முத முத.
அப்படி விடுத்த போது இவரோ சாமியாராச்சு ரிஷி ஆச்சு அப்படி என்று அறிவிப்பு தாங்காமல் அம்பா அம்பிகை என்ன செய்தது?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ரெண்டு கண்ணி மூடிக்கிச்சு.
மேலே இரண்டு கண்ணை மூடிக்கொண்டு மேலே தாழ்பா என்று சொல்லும்படியான மேலே அணிந்து கொண்டிருந்தது.
ஆ சரி.
அப்படி அணிந்து கொண்ட போது அப்போது வேதவியாசர் அம்பிகையை சேர அம்பிகைக்கும் வேதவியாசருக்கும் கண்ணு தெரியாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ திருவிராட்டித மன்னன் பிறந்தார்.
அதை யார் பிறந்தது? என் அண்ணன் ஆகியவற்ற திருதராட்சன் பிறந்தார்.
ஆ பிறந்தார். சரிதான். இரண்டாவது.
இரண்டாவது அம்பாலியிட்ட கொண்டு விடும்போது அவர்களும் கண்ணை மூடிக்கொண்டு அவர்களும் அறிவுறுத்தலாக இருக்கிறது.
ஆ ஆ ஆ வெள் வெள்ளை ஆடை எடுத்து போத்திக்கிட்டாங்க.
அப்படி வைத்த போது அந்த அம்பாலியா வேதவியாசர் சேர்ந்த போது அம்பாலிகைக்கும் வேதவியாசருக்கும் என் அண்ணன் இரண்டாவது அண்ணனாகப்பட்ட பாண்டு மகாராஜன் அவர் எப்படி பிறந்தார்?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பாண்டு மகாராஜன் பிறந்தார். எப்படி?
அவர் மேலே எல்லாம் ஆமா குஷ்டம் என்று சொல்ல முடியாது, பெண் குஷ்டம் பிடித்து பிறந்தார்.
வெள்ளை கூட்டம். ஆ ஆ பிறந்தார்.
அப்படி பிறந்த போது இது என்னடா இது, இரண்டு பிள்ளைகள் பிறந்தது, ஒன்னு குருடாக பிறந்தது, ஒன்னு வெண் குஷ்டமாக பிறந்து விட்டது அப்படி என்று மறுபடியும் வேதவியாசர் என்ன செய்தார்?
ஆ ஆ ஆ ஆ பிறந்தது. ஆ ஆ ஆ ஆ
தாசி தாசின்னு சொல்றாங்க, தாசி கிடையாது, அவங்களுக்கு பணிவிட செய்யக்கூடிய தாதி பெண்.
தாதி.
அந்த தாதி பெண்ணை வேத வியாசர் சேர்ந்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஓஹோ, நீங்க மூணாவது ஆளு.
அப்படி சேர்ந்த போது வேதவியாசருக்கும் தாதி என்ற பெண்ணுக்கும் இந்த விதுரன் பிறந்த.
சரிதான். அப்ப அண்ணன் தம்பி மூணு பேரு, அதுல இளையவர்.
ஆமா, அத்தி நகர தகத்தோடு பரிமாணம் செய்து வரும்படியான திருராட்டிரன் ஒன்று, பாண்டு மகாராஜன் இரண்டு, இந்த விதுரன் ஒன்று, இப்படி மூன்று பேர்கள் இருக்கணும்.
ஆ ஆ ரெண்டு மூன்று. ஆஹா ஆ ஆ
அப்படி இருந்தாலும் என்னை கண்டால் கண்ட இருக்கக்கூடிய முனிவர்கள் எல்லாம் எப்படி இருக்கணும்?
எப்படி இருக்கணும்?